ஹாய்டா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? முத்தையாபுரத்தில் நல்லா மழை. தூத்துக்குடியில் ஒரு 3 நாளாக வச்சு வாங்கிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து அப்படியே பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த எங்கெங்கே அணை பிடுங்கும்னு தெரியாது, எங்கெங்கே வெள்ளம் வரும்னு தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி போன வருஷம் நல்லா வெள்ளத்தில் தத்தளிச்சுக்கிட்டு இருந்தோம். இதே மாதிரி தான் கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி வெள்ளத்தில் தத்தளித்து கை கால்லாம் வீங்கி ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி இப்பவும் ஆரம்பிச்சிட்டுன்னு நினைக்கேன். ஏன்னா அங்கங்கே அணைக்கட்டெல்லாம் எப்படி கட்டி வச்சுருக்கான்னு தெரியல. மறுபடியும் மண்ணை போட்டு தான் வச்சுருப்பாங்க. மறுபடியும் பிடுங்கிட்டு போவதுக்கு இருக்கும்னு நினைக்கேன். இந்த வருஷமும் எப்படின்னு தெரியலை, பார்ப்போம். வெள்ளம் வருதா, வெள்ளத்தில் நம்ம போகிறோமான்னு தெரியல. அப்படித்தான் நினைக்கேன். ஆல்ரெடி நிறைய பேர் வெள்ளத்துக்குள்ளே தான் கிடக்காங்கன்னு நினைக்கேன், தண்ணிக்குள்ளே. இந்த வருஷமும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கேன். பார்ப்போம். பிடிச்சி.